முதலமைச்சர்னா யாரு? முதலமைச்சர்னா யாரு? கொம்பா. போலீஸ் கண்ணெல்லாம் வச்சிருந்தா கொம்பா. எனக்கு வேலை செய்யறதுக்கு நான் நியமிச்சிருக்கிற முதல் வேலையாள் நீ. என்ன வேலையாள்? முதல் வேலையாள். என் வீட்டுல கக்கூஸ் அடைச்சிக்கிச்சு, என் வீட்டுல சாக்கடை அடைச்சிக்கிச்சு, யாரை கூப்பிடுறான்?
சோலார் மின் இணைப்பை பெற அதானி குழுமம் தமிழ்நாடு, ஆந்திரா போன்ற ஐந்து மாநிலங்களுக்கு லஞ்சம் கொடுத்துள்ளதாக அமெரிக்காவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது குறித்து சில தினங்களுக்கு முன் பாமக மூத்த தலைவர் டாக்டர் ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டது குறித்து நிருபர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த முதல்வர் ஸ்டாலின், அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால் தினமும் அறிக்கை விடுவாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என ஆணவமாக பதிலளித்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர்னா என்ன பெரிய கொம்பா, எனக்கு வேலை செய்யறதுக்கு நான் நியமித்த வேலையாள் என முதல்வர் ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திமுக பேச்சாளர் தமிழன் பிரசன்னா பேசிய வீடியோவை எதிர்த்தரப்புகள் பகிர்ந்து வருகின்றனர். மேலும் இது குறித்து தனியார் ஊடகம் ஒன்றில் பேசிய Savukku Shankar, கலைஞர் கருணாநிதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு அறிவார்ந்த அரசியல் தலைவர் என்றால் அது டாக்டர் ராமதாஸ் தான். குறிப்பாக டாக்டர் ராமதாஸ் மீது குற்றம் சாட்டுபவர்கள் கூட அவர் வெளியிடும் அறிக்கை மீது குற்றம் சாட்ட முடியாது, அந்த அளவுக்கு தெளிவாக அறிக்கை வெளியிடுவார். அப்படிப்பட்டவர் அதானி ஊழல் குறித்து முதல்வர் ஸ்டாலினிடம் கேள்வி எழுப்புகிறார். ஆனால் அதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கில்லை என முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார் என்றால் தான் ஒரு முதல்வர் என்றேனும் ஸ்டாலினுக்கு துளியாவது இருந்திருந்தால் இப்படிப்பட்ட பதிலை சொல்வாரா என்றும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி விட்டு விலகினால் முதலில் பாமக தலைவர் ராமதாஸ் காலில் தான் முதல்வர் ஸ்டாலின் விழ வேண்டும், அப்படி இருக்க ராமதாசுக்கு வேலை இல்லை என கூறும் அளவுக்கு ஆணவ திமிரில் முதல்வர் ஸ்டாலின் ஆட்டம் போடுவதாக Savukku Shankar குற்றம் சாட்டி வருவதும் கவனிக்கத்தக்கது.